பாராட்டுக்கள் அனைத்தும் படைத்தவனுக்கே. உணவுகள் மென்மையானால் உடல்கள் வலிமையாகும். உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் சாந்தியும் சமாதானமும் கிடைக்கட்டும். நம்ம இந்த உலகத்தில் பார்த்திங்கனாக்கா உயிர்கள் பிறந்தது வந்து ஆணும் பெண்ணும் வந்து ஒன்றோடு ஒன்று இணைவது மூலமாக தான் இந்த உலகத்தில் உயிர்கள் பிறந்தது. அப்படி தான் நம்ம வந்து வழி வழியாக கேட்டு வந்திருப்போம். அதுலேயும் பார்த்திங்கனாக்கா சில அபூர்வமான உயிர்களுக்கு ஆணும் பெண்ணும் சேராமலே உயிர்கள் வந்த சில விஷயத்தையும் நம்ம இப்போவும் பார்த்துட்டு இருக்கோம். அது அன்று முதல் இன்று வரை சரியான ஒரு நேர்கோட்டில் தான் போயிட்டு இருக்குது. ஆனால் அதில் நடுவில் என்ன ஒரு தவறு நடக்குதுனாக்கா, உலக மக்களில் உலக உயிரினங்களோட வரலாற்றில் இயற்கைக்கு முரண்பான விஷயத்தை வந்து மனித இனத்தை தவிர மற்ற எந்த இனமும் பண்ணுறதில்ல. அதனால் என்னன்னாக்கா இயற்கை அந்த இனத்துக்கு தண்டனை கொடுக்கறதில்ல. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிளி இருக்குன்னு வச்சுங்க, அந்த கிளிக்கு ஆண்மை குறைவு வராது, கிளிக்கு சக்கரை வியாதி வராது, கிளிக்கு BP, sugar, cancer, sexual disease இந்த மாதிரி எந்த ஒரு நோயும் வராது. யானையாக இருக்கட்டும், மயிலாக இருக்கட்டும், எல்லா உயிரினங்களுக்கும் இயற்கையை விட்டு அது மாறத்தில்லை. அதனால் அதுங்களுக்கு நோய் வரத்தில்லை. ஆனால் மனித இனம் பார்த்தீங்கன்னாக்கா 100% இயற்கையை விட்டு மாறிடுறான். அதனால் எல்லா நோய்களும் வருது. இப்போது நம்ம நிறைய விதமான HSV வீடியோக்களை வந்து நம்ம பதிவு பண்ணியிருப்போம், நிறைய விழிப்புணர்வுக்கான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்போம். அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னாக்கா, பொதுவாக ஆங்கில மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எந்த நோயாக இருந்தாலும் முத்துற வரைக்கும் நார்மல் பண்ணிக்கலாம், க்ரீம் போட்டுக்குங்க, வேக்சினேஷன் போட்டுக்குங்கன்னு சொல்லிட்டு நம்மளை வந்து காலத்தை தள்ளி வைப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய WHO J15 act படி அவங்களுடைய சிலபஸ்லேயே எந்த நோயை குணப்படுத்த முடியாதுன்றது தான் இருக்குது. இப்போது வந்த ஒரு அதிர்ச்சியான தகவல் என்னன்னாக்கா, HSV, HPV, human papilloma வைரஸ்னு சொல்லக்கூடிய அந்த HPV, இந்த ரெண்டு வைரஸும் வந்து அதிகப்படியான பெண்களுக்கு வந்து சர்விக்கல் கேன்சர், பெண்களுக்கு வரக்கூடிய கருப்பை புற்றுநோய் 90% விஷயங்கள் வந்து இதுதான் ஒரு முக்கியமான எவிடன்ஸாக இருக்குது. இதை முழுமையாக குணப்படுத்தணும்னா என்ன பண்ணணுன்னாக்கா, மனிதன் வந்து மனிதனாக வாழணும். இன்றைக்கி மனிதர்கள் மதத்துக்காக வாழுறாங்க. அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இயற்கையோட ஒரு விஷயத்தை வந்து ஒன்றி வாழறதுக்கான விஷயத்த பண்ணணும். ஏகப்பட்ட விழிப்புணர்வு வீடியோ பண்ணியாச்சு. நம்மளோட ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ட்ரீட்மெண்ட் வந்து கேன்சர். அதனால தான் கேன்சர் சம்மந்தமான நிறைய விஷயங்களை வந்து ஆரம்ப கட்டத்தில் போட்டிருக்கோம். தற்சமயம் தான் HSV சம்மந்தமான நிறைய வீடியோக்களை போட்டிருக்கோம். கேன்சரை குணப்படுத்தக்கூடிய ஒரு மருந்தால் தான் HSVயை முழுமையாக குணப்படுத்த முடியும். அதனால் வந்து நான் சொன்ன விஷயம் வந்து நிறைய வெப்சைட்டில் போட்டிருக்கு. HPVயும் HSVயும் முற்றும் நிலையில் பெண்களுக்கு அதிகப்படியான சர்விக்கல் கேன்சர்னு சொல்லக்கூடிய கருப்பை வாய் புற்றுநோய் அதிகமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு, அதற்கு காரணம் இந்த ரெண்டு விதமான வைரஸ்கள் அப்படின்ற ஒரு அறிவியல் பூர்வமான உண்மையும் இருக்குது. அதனால் வந்து மேலை நாடுகளில் இன்னும் மோசம். யார் வேணாலும் எப்போ வேணாலும் யார்கிட்ட வேணாலும் அந்த கான்டாக்ட் வச்சுக்கலான்ற ஒரு மோசமான நிலை இருக்குது. அதனால் அதிகப்படியான பிரச்சனையில் மேலை நாட்டு மக்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. தற்சமயம் வந்து எல்லா கண்ட்ரிலையும் இன்றைக்கி தவறுகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால இந்த விழிப்புணர்வு வீடியோவை நம்ம இங்கே ஷேர் பண்ணுறோம். சொன்னதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். HSVயும் HPVயும் சாதாரணமாக நினைக்காதீங்க. அது கேன்சர்னு ஒரு மோசமான நிலையில் தள்ளப்படுது. அதனால் சரியான விஷயத்த கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். உணவுகளை நம்ம நிறைய வீடியோவில் உணவுகளை பற்றி சொல்லியிருக்கோம், அதெல்லாம் போய் பார்த்துக்குங்க. உலகத்தில் எந்த இடத்துல யார் பிரச்சனையில் பாதிக்கப்பட்டாலும் உங்களோட ரிப்போர்ட்டை என்கிட்ட நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கான நிவாரணம் வந்து உங்கள் வீடு தேடி வரும். இது நான் கொடுக்கக்கூடிய அஷூரன்ஸ். நான் இல்லை, தங்க தமிழ் மருந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு முழு திருப்தி. நன்றி, வணக்கம்.